நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நல்ல யோசனை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிங்கள்.
தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு.
தீமையை யோசிக்கிறதான மனுஷன் நிச்சயமாக தவறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தீமையை யோசிக்கும் போது பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம் என்றதான உணர்வு நம்மிடத்துல இல்லை. சிலருக்கெல்லாம் சில காரியங்களை கொஞ்சம் கொஞ்சம் அது எப்படி தாழ்ந்து போகுங்கிற எண்ணமே கிடையாது. கண்டிப்பா பலன் செய்யணும், பதில் செய்யணுங்கிறதான ஒரு வைராக்கிய சிந்தனை தான் நமக்குள்ள அநேகரிடத்துல இருக்கு. ஆனா வேதம் சொல்லுகிறது, தீமையை யோசிக்கிறவர்கள் நிச்சயமாக தவறுகிறார்கள். அதாவது அர்த்தம் என்ன? அநேகர் தீமையை செய்து நல்லா இருந்து விடலாம் என்று முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் ஒருவேளை ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் அல்லது கொஞ்ச நாட்கள் என்ன செய்யலாம், நல்லா இருக்கலாம். ஆனால் முடிவு வரைக்கும் நன்றாக இருக்கவே முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நமக்கு நல்ல யோசனை வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்குள்ளே நல்ல யோசனை இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் கிருபையை இழந்து விடுவீர்கள். உண்மை சத்தியம் உங்களிடத்துல இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை பரிதாபமாயிருக்கும் என்று. அப்படியானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? நல்ல யோசனை உடையவர்களாக. அந்த நல்ல யோசனை இருக்கும் போதுதான் தேவனுடைய கிருபை நம்மளை தாங்கும். வேதம் சொல்லுகிறது, தாவீது ராஜா சொல்லுகிறார், எப்படி ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று. அந்த கிருபை யாரிடத்திலே இல்லை? சவுலிடத்திலே இல்லை. அந்த கிருபை இல்லாததுனாலே அந்த பர்டிகுலர் சிச்சுவேஷனிலே, அதாவது பெண்கள் பாடக்கூடிய அந்த இடத்திலே தேவன் சவுல் ராஜாவுக்கு எப்படி மற்றவர்களையும் தங்களிலும் மேன்மையாக எண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஒரு உணர்த்துதலை கொடுத்திருப்பாரே. ஆனால் நிச்சயமாக சவுல் ராஜா அந்த நேரத்தில் சந்தோஷப்பட்டு தாவீதை தட்டி கொடுத்து இன்னும் பலசாலியாக இரு என்று ஊக்கப்படுத்தியிருக்கலாம். அந்த கிருபை அங்கே இல்லை. அந்த ஒரு கிருபையை அந்த நேரத்தில் அவன் இழந்ததினாலே அவனுடைய வாழ்க்கையை மிகவும் பரிதாபமாக, மிகவும் பரிதாபமாக ஒரு மிருகம் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு அவன் அப்படியே மாற்றப்பட்டு போகிறான். தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல ஒரு தகப்பனாக இருக்க முடியவில்லை. தன்னுடைய குடும்பத்திலே அவன் நல்ல ஒரு தகப்பனாக இருக்க முடியவில்லை. தன்னுடைய ராஜ்யத்திற்கு அவன் நல்ல ஒரு ராஜாவாக இருக்க முடியவில்லை. முடிவு பரிதாபமா இருக்கு. கிருபை மிகவும் முக்கியம். எத்தனை பேரிடத்தில் இந்த கிருபை இருக்கிறது? இல்ல. அநேகருடைய வாழ்க்கையில அநேகருடைய காரியங்களை அறிகிறதுனாலே சொல்லுகிறேன். ஏன் கிருபை இல்லை? நல் யோசனை கிடையாது. பிசாசுக்கு இடம் கொடுத்து விட்டோம். பெருமை உடையவர்களாகவும் பொறாமை உடையவர்களாகவும் இருக்கிறோம். இப்போ எப்படி இருக்கு நம்முடைய வாழ்க்கை? எலும்பு உருக்கி போல உருக்கப்பட்டதான சுருங்கினதான நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையோடு இருக்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசியுங்கள்.
சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி.
உம் பாருங்கள், நல்ல ஒரு மனம், சொஸ்த மனம், அது என்ன உங்களை நல்ல முறையில வைத்திருக்கும். நீங்கள் ஜீவன் உள்ளவர்களாக இருப்பீர்கள், சுகமாக இருப்பீர்கள். அது உங்கள் சரீரத்துக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நல்ல யோசனைகள். ஆனால் பொறாமை என்று சொல்லுவோமே, அது எலும்பு உருக்கி. இங்கே ராஜா என்று இருந்ததான ஒரு மனுஷனை, நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றுதான சிந்தையுடையதான ஒரு மனுஷனை அது எப்படி உருக்கி வைத்திருக்கிறது? ஒரு வாலிபனை கொல்ல வேண்டும், ஒரு மேய்ப்பனை கொல்ல வேண்டும், ஒரு ஆடுகளை மேய்க்கவனை கொல்ல வேண்டும் என்கிற விதத்திலே அவனை அப்படியே சுருக்கி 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 ஒரு கொலைகாரன் என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு. ஏன்? அவனுடைய சிந்தனை, யோசனை, பார்வை, அவனுடைய எல்லா நேரத்திலையும் இந்த பொறாமை அவனுக்குள்ளே கிரியை செய்ததினாலேயே அவன் என்ன ஒரு எலும்புருக்கிய போல அவன் சுருக்கப்பட்டவனாக மாறி ஒரு வாலிபனை கொல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் அவனுக்குள்ளே இருந்தது. அதான் வேதம் சொல்லுகிறது, எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று. வேதம் என்ன சொல்லுகிறது? எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் ஒருபோதும் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று. அந்த பொறாமைக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீர்களே ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக மாறிவிடும். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்கு அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசியுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே.
பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவன் மீது கூட நீ என்ன செய்யறாத, பொறாமை வைக்காத. யாருக்கு மேல? பொல்லாதவன், துஷ்டன், பாவி, அவனுக்கு மேல வரைக்கும் நீ என்ன செய்யறாத, பொறாமையே வச்சிராத. அப்படின்னு அர்த்தம் என்ன? எந்த விதத்திலும் பொறாமைக்கு இடம் கொடுக்காத. உங்களை நீங்க பாருங்க, பொறாமை பிடிச்சவங்க தானே இருக்கிறீங்க. அடுத்தவங்க ஒரு நல்ல கார்ல வந்தா பெருமூச்சு விடுறோம், கொஞ்சம் படிச்சுட்டா பெருமூச்சு விடுறோம், அவங்க பிள்ளைங்க வெளிநாட்டுல இருந்தா பெருமூச்சு விடுறோம், பொறாமைக்கு இடம் கொடுக்கிறோம். நிம்மதி இருக்கா? ஆனா புத்தியே கிடையாது. வேதம் சொல்லுது, பொல்லாதவனுக்கு மேல கூட நீ என்ன செய்யாத, பொறாம வச்சிடாத. பொறாம எந்த விதத்துக்கும் நீ இடம் கொடுக்காத. இடம் கொடுத்தா உன் வாழ்க்கை நாச குட்டை. நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
உன்
நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே.
பாருங்க, அந்த மனதை குறித்து வரைக்கும் சொல்றாங்க. நான் வெளியரங்கமாய் சொல்லவில்லை, ஆனா என் மனசுல என் மனசு நல்லவனுக்கு மேல இல்ல, பாவிகள் மீது வரைக்கும் என்ன செய்யாத, பொறாம வைக்காத. ஏன் இவ்வளவு கத்தி திரும்ப திரும்ப ஒரே காரியத்தை சொல்றேன்னா, அநேகர்களுக்குள்ள இருக்குது பொறாம. சேர்ந்து ஒரு காரியம் உங்களால செய்ய முடியல, ஏன் பொறாம? புரிஞ்சுக்கிடுங்க, வேதம் சொல்லுது, பாவிகள் மீதே நீ என்ன செய்யாத, பொறாமை வைக்காத, பொல்லாதவன் மீதே பொறாமை வைக்காத. உன் மனசுல, உன் சிந்தனையில, உன் எண்ணத்துல கூட அந்த எண்ணத்துக்கு இடம் கொடுக்காத. நீ காரணம் என்ன? சவுலுக்கு முடிவுதான். காரணம் என்ன? எப்ப உனக்கு வாழ்க்கையில பொறாம ஆரம்பிச்சதோ நீ சாகிறது வரைக்கும் உனக்கு நிம்மதியே இருக்காது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, பொறாம பிடிச்சவங்களாட்டை, நிம்மதி இல்லாதவங்களாட்டை, அடுத்தவங்களை பார்த்தா ஒண்ணு முகத்தை திருப்பிட்டு போறது மாதிரி, இல்ல பெருமூச்சு விடுற மாதிரி, இல்ல தலையை தொங்க போட்டு அப்படியே போறவங்களாக இருக்கும். ஆனா இது எல்லாமே பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனாலே என்றதான உணர்வு மாத்திரம் இல்லை. எனக்கு நீங்க ஒரு காரியத்தை தான் புரிந்துவிட வேண்டும். நான் அனுபவம் உள்ளவன் அனுபவம் உள்ளவன் சொல்றீங்களே, இல்ல நான் பிசாசுக்கு இடம் கொடுத்து எனக்கு அனுபவம் இல்லைங்கிறத மாத்திரம் தான் நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டும். இப்ப அநேகருடைய வாழ்க்கை, நான் தான் என்னுடைய பிரசங்கம் முக்கியமாட்டு விசுவாசிகளின் நிலைமைக்கு வந்து பரிதாபமா இருக்கக்கூடியவங்களுக்கு தான். ஏன்னா எனக்கு எப்படியாவது அவங்கள எழுப்பணும். அதாவது சொல்லுவாங்க, இப்படி பிரசங்கம் என்று சொல்லும் போது இறந்த மனுஷனுக்கு முன்பாக பண்ணக்கூடியது அவளை எப்படியாவது உயிர் பெற செய்வது என்று நீங்க சொல்லுவீங்க. ஏன் ஐயா எங்களுக்கு செத்தவன் சொல்றேன். ஆனா அதான் உண்மை. ஆவிக்குரிய ஜீவிதத்துல எப்படி இருக்கிறோம்? செத்தவங்களா இருக்கிறோம். ஒரு எழுச்சியும் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஏன்? பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டோம். எப்படி நான் இடம் கொடுத்தேன்னு நீங்க சொல்வீர்களே, ஆனால் யோசித்து பாருங்க. ஜெபம் பண்ண முடியுதா? இல்ல. ஜெப வேலைகள்ல ஜெபம் பண்ண போகணும் உணர்வு இருக்கா? இல்ல. எப்போ நீங்க ஜெபத்துல குறைபடுகிறீர்களோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டேன். ஏன்? உங்களை பாதுகாத்து பராமரித்து உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதவண்ணம் காக்கிற தேவனிடத்துல பேச உங்களுக்கு விருப்பம் இல்லாத இருக்கும் போது யாருக்கு இடம் கொடுத்துட்டீங்க? நீங்க பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டீங்க. ஆனா அதை ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஆனா என்ன அனுபவத்தோட இருக்குன்னு சொல்ல இல்ல. அதனாலதான் என்ன விசுவாசி எங்க போகுது? ஆஸ்பத்திரி போகுது. கேட்ட என்ன சொல்லுது? நல்ல ஊக்கமா ஜெபம் பண்ணுனே. என்ன நல்ல ஊக்கமா ஜெபம் பண்ணுனே, வலி மாறல, நான் தான் சொன்னேன் ஆஸ்பத்திரி கொண்டு போங்க. ஏன் ஜெபம் கேட்கப்படல? ஆளு எப்பவும் வேலை வேலை வேலைன்னு. ஆளு ஒரு காலம் ஒரு கூட்டத்துக்கும் வர்றது கிடையாது, ஜெபமே கிடையாது. வலி வந்த பிறகு இயேசுவேங்கிறது ஆண்டவர் கேட்பாரா? இல்ல. உணர்வற்ற மிருகங்களா நம்ம மாறிட்டோம். திரும்பவும் சொல்லேன், உணர்வற்ற மிருகங்களா நம்ம மாறிட்டோம். ஜெபம் பண்ணவே முடியல. ஆனா என்ன நினைக்கிறோம்? இல்ல அனுபவத்துல இருக்கே நீ. அது எப்ப தெரியும் தெரியுமா? நான் கிருபையெல்லாம் இழந்துட்டேன் நீ. எப்ப தெரியும் தெரியுமா? இப்படி சம்பவம் வரும்போது. ஏன் ஜெபம் பண்ணும்போது வேதம் சொல்லுகிறது, வியாதி படுக்கையிலே உங்களை தாங்குவார் என்று. நம்முடைய தேவன் ஜீவனோடு இருக்கார். ஒருவேளை மரணம் தான் நமக்கு பங்கா இருக்குமே ஆனாலும் கூட அந்த வியாதி படுக்கையிலே அவர் தாங்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் அங்கே ஒரு சமாதானத்தை தந்து தாங்கக்கூடிய பலன் அவர் வைத்திருக்கிறார். பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயு நிருபத்துல சொல்றாரு. பவுல் அப்போஸ்தலர் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறாரு. பிரசங்கம் கேட்டுட்டே இருக்கும்போது என்ன ஆகுது? ஒரு வாலிபன் மேல் மாடியில கீழே விழுந்துறான். ஓடி போய் கட்டி பிடிக்கிறாரு, அவனுக்கு உயிர் கொடுக்கிறாரு. அப்படிப்பட்டதான பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயு நிருபத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒரு பர்டிகுலர் பேரைன்னு சொல்லி, இந்த இடத்துல இவர்களை நான் வியாதியஸ்தனாய் விட்டு வந்தேன் என்று. அப்படின்னு அர்த்தம் என்ன? அந்த மனுஷனுக்காக போராடி ஜெபித்தார், தொடர்ந்து ஜெபித்து பார்த்தார், அவனுடைய நோய் குணமாகவில்லை. ஆனால் அவர் என்னதை புரிந்து கொண்டார்? நான் அந்த மனுஷனுக்காக எப்போ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை, எனக்கு சுவிசேஷ ஊழியம் இருக்கு, அதனால என்ன நான் விட்டு வந்தேன் என்று சொல்கிறார். அப்ப எல்லாருக்கும் எப்போதும் சுகம் கிடைக்கிறது என்று இல்லை. சில காரியங்களை தேவன் அனுமதிக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? தேவனுடைய கிருபைக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபை யாருக்கு தானாம்? நல்ல யோசனை உள்ளவர்கள். எத்தனை விசுவாசிகளும் நல்ல யோசனை இருக்கு, பொறாமை இருக்கு, சேர்ந்து ஒரு காரியங்களும் செய்ய முடியல, ஒத்து போக முடியல. ஆனா தெரியல, நீங்க கிருபை இழந்துட்டீங்க, தெரியல பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டீங்க நீ. ஆனா பிசாசுக்கு இடம் கொடுக்கும்போது என்னென்ன சம்பவம் வந்து நிக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிட முடியுதா? முடியல. எத்தனை விசுவாசிகள் ஜெபம் பண்றீங்க? ஜெபம் கிடையாது. நான் கத்த வேண்டியதா இருக்கு. டெய்லி கொஞ்சம் வேதம் படிங்க. நீ எத்தனை பேர் படிக்கிறீங்க? படிக்கிறது இல்ல. அப்ப வேத வசனத்தை படிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாம நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா? கிருபை இழந்துட்டீங்க, பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டீங்க. வேதம் சொல்லுறது, நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு மனுஷன் பாவம் செய்யாமல் ஜீவிக்க வேண்டுமே ஆனால் இந்த வேத வசனத்தை படித்து அவன் தியானிக்கும் போது அந்த வேத வசனம் படித்தது தியானித்தது உள்ளே இருந்து அவனுக்கு நினைப்பூட்டுமாம், இதை செய்யாத, வேதம் சொல்லுகிறது இப்படி, அப்ப செய்யாதே என்று. அப்போ உங்களை பாவம் செய்யாதவனும் தடை செய்ய வேண்டுமே ஆனால் வேத வசனம் தேவை. அதான் சொல்றேன், தினமும் வேதம் படிங்க. எத்தனை விசுவாசி படிக்கிறீங்க? ஆனா நியூஸ் பேப்பர் படிக்காம இருக்கிறீங்களா? படிக்கிறோம். யூடியூப்ல நோண்டுறோமா? யூடியூப்ல எப்படியாவது உலக காரியங்களை அறிந்துகிட்டுறோமா? ஆனா அந்த அளவுக்கு வேதம் படிக்கிறோமா? இல்ல, வேதம் படிப்பு இல்ல. அடுத்து என்ன? ஜெபம் கிடையாது. அடுத்து என்ன? மனம் போன போக்கான ஒரு போக்கு. அநேகருக்கு தேவ பயமே கிடையாது. அநேகருக்கு எப்படி தங்களுடைய சுய புத்தியை நம்பி போறது. எப்போ அறியறாங்க தெரியுமா? கடைசியில நோய் வாய்ப்பட்டு இருக்கும்போது கடைசியில மட்டும்தான் ஒரு உணர்வு, ஐயோ இது வரைக்கும் என் வாழ்க்கை தீர்த்து கட்டிட்டேன். ஏன்னா யார்கிட்டையும் வந்து ஆலோசனை கேப்பு கிடையாது, ஜெபம் பண்றதும் கிடையாது, வேதம் படிப்பும் கிடையாது. உபதேசத்துல அநேகர் உபதேசத்துக்கு வருவாங்க, தூங்குவாங்க, இல்ல ஏதோ சிந்தனையில் இருப்பாங்க. உபதேசத்தை கேட்டு அது எனக்கு என்னென்ன பிரகாரம் இதெல்லாம் சொல்லுது கேட்டு திருந்தணுங்கிற மனதில் அநேகர் கிடையாது. ஆனா வருவோம், இருந்துட்டு அப்படியே போவோம். அப்ப இதெல்லாம் என்ன? பிசாசுக்கு நீங்க உங்களை விட்டு கொடுக்கக்கூடியதான ஒரு நிலைமை.
பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடியதான ஒரு நிலைமை. மூன்று காரியம் சொன்னேன். ஒன்று என்ன? ஜெபம் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துட்டா கிருபை இழந்துட்டோம். என்ன? பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டோம். வேதத்தை அந்த பைபிளை திறந்து படிக்க வரைக்கும் மனம் இல்லையா, என்ன செய்யிட்டோம்? பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டோம். ஏன்? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய ஆலோசனை அதுல இருக்கு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பித்து என்று சொல்லப்பட்டிருக்கு. எதுல போதிக்கிறார்? வேத வார்த்தையை கொண்டு போதிக்கிறார். எத்தனை பேர் படிக்கிறோம்? ஏன்? ஆண்டவரே உம்முடைய போதனை எனக்கு தேவையில்லை என்று. அதாவது சாமுவேலை பார்த்து ஜனங்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, சாமுவேலே நீ பயப்படாத, நீ கவலைப்படாத, உன்னை தள்ளல என்னைய தள்ளுனாங்க என்று. அதே போன்றுதான் வேதத்தை யாருக்கு படிக்க விருப்பம் இல்லையோ நீங்க தேவனை கொஞ்சம் தள்ளிருன்னு சொல்லிட்டோம். அடுத்தது யார் யாருக்கெல்லாம் உபதேசம் கேட்க விருப்பம் இல்லையோ, இல்ல கேட்டும் அதன்படி மாற வேண்டும் என்ற எண்ணம் இல்லையோ, பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டோம், தேவனையே வேண்டாம் என்று சொல்லிட்டோம். இப்ப ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, பெரிய செல்லு வாங்குறோம். அந்த செல்லு வாங்கிட்டு இப்ப என்ன செய்யறோம்? முதல்ல எதுக்கு வாங்குறோம்? எதுக்கு வாங்குறோம்? சுவிசேஷம் கேட்க. அது பிபிடிசிங்கிறதுல டச் பண்ணா எனக்கு மெசேஜ் எல்லாம் கிடக்கல, அது பாக்குறதுக்கு. கொஞ்ச நாள் போன பிறகு என்ன செய்வாங்க, கொஞ்சம் கிறிஸ்தவ பாட்டுல ஒரு டச் பண்ணுவாங்க. அடுத்து என்ன போவோம், அந்த கிறிஸ்தவ பாட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது வேற ஏதாவது பாட்டு இருக்கும், இல்ல வேற ஏதாவது இருக்கும், அதை கொஞ்சம் டச் பண்ணுவாங்க. அடுத்து என்ன, வேற எங்கேயாவது போவாங்க. கடைசி நிலைமை எப்படி, வேதம் படிக்கிறதுக்கோ இல்ல மெசேஜ் கேட்கறது பயன்படுத்துறது இல்ல, பொழுதுபோக்குறதுக்கும் பாவம் சம்பாத்தியம் பண்றது. அநேகர் அதாவது அவங்களால தப்ப முடியல, அதுல விழுந்துட்டோம்னு சொல்லி சொன்னவங்க எனக்கு தெரியும். எப்படி வேற காரியத்தை பார்க்க ஆரம்பிச்சோம், இப்ப முடிஞ்சிருக்கிறது போன் இல்லாம முடியாதுன்னு. எத்தனை விசுவாசி இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் சொல்லுகிறது, கடைசி காலத்துல அறிவு பெருகி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அறிவு பெருகி போகும்? இதுதான் கடைசி காலம். என்ன அறிவு? உலக அறிவு பெருகி போகும். அறிவு பெருகி போயிட்டு ஏ டு இசட் எல்லாமே தெரியும், ஏ டு இசட் எல்லாமே தெரியும். ஆனா என்ன அறிவு தேவை தெரியுமா? தேவனுக்கு பயப்படக்கூடியதான பயத்தை குறித்தான அறிவு நமக்கு தேவை. இருக்கா? இல்ல. நான் சொல்லுவேன், உங்களை அந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா அந்த மொபைல், அந்த டச் ஸ்கிரீன் உள்ள மொபைல் பாவம் செய்ய வைக்குதா? அது தேவையில்லைன்னு சொல்லி விட்டு தள்ளுங்க. என்ன செய்யுங்க, சின்ன மொபைல் எடுங்க. ஏ சும்மா கொஞ்சம் பாக்குறேன் கொஞ்சம் கேட்கறேன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் கேட்டுட்டு ஒரு மணிக்கு பாவம் செய்யுங்கன்னா அது குப்பையில தூக்கி போடுங்க. காலம் கடைசி கடைசி காலத்துல அறிகுறி என்ன? பஞ்சம், கொள்ளை நோய், யுத்தங்கள். அதெல்லாம் இப்போ என்ன ரொம்ப எப்பவும் நடக்கக்கூடிய விஷயமாயிற்று. அடுத்த கடைசி காரியம் என்ன? உலகெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும், தேவனுடைய வருகையில் அப்ப வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப என்ன, அந்த சுவிசேஷமானது உலகெங்கும் அறிவிக்கப்படத்தக்கதான காரியம் நடந்து கொண்டே இருக்கு. நம்ம இவ்வளவு கேட்டோம், இன்னும் உணர்வடையாம இருப்போமே ஆனால் தப்பவே முடியாது. பிசாசுக்கு நீங்க உங்களை இடம் கொடுத்துட்டீங்க. பொம்பளைங்க என்ன செய்யறோம்? செல்லு நோண்ட தெரியாது, என்ன செய்யறோம்? அடுத்த வீட்டுக்கு போய் வீண் கதைகளை பேசுறோம். அப்ப வீண் கதைகளை பேசும்போது என்ன செய்கிறோம்? பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். தேவையில்லாத காரியங்களை குறித்து கேட்கும் போது இங்க தேவையில்லாத வார்த்தைகளை சொல்றோம். ஆனா தெரியல பிசாசுக்கு இடம் கொடுக்கிறேன். சிலருக்கு என்ன, தன்னை பார்க்கக்கூடிய புத்தியே கிடையாது. ஆனா நமக்குள்ள என்ன இருக்கு? பொறாமை இருக்கு. அந்த பொறாமை இருக்கும்போது என்ன செய்யறோம்? ஒண்ணுக்கும் ஒட்டு சேர மாட்டோம். கேட்டா ஒன்பது நியாயம் சொல்றோம். ஆனா தெரியல தெரியல எனக்குள்ள கேடு கிடக்கு, நான் பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டேன், எனக்குள்ள கிருபை இல்லை, அதனாலதான் நான் ஒத்து போக முடியலைங்கிறது புரிஞ்சுக்கிட தெரியல. இனி ஒரு மூணு காரியங்கள், அதாவது பொறாமைக்கு இடம் கொடுத்து வந்ததான காரியங்கள். ஒன்று, யோசேப்புக்கு வாழ்க்கை. யோசேப்புடைய வாழ்க்கை நீங்க பாத்தீங்கன்னா சகோதரர்கள் வெறுத்தாங்கன்னு வருது. பொறாமைக்கு இடம் கொடுத்து. எப்படி தன்னுடைய தகப்பன் அவன் கடைசி மகனாக இருந்ததுனால வர்ணம் உள்ளதான ஆடைகளை தச்சு போட்டிருந்தார். அப்படி போடும்போது மற்ற பிள்ளைங்க எல்லாரும் இதனாலே பொறாமை கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை நீங்க வாசித்தா இருக்கு. அடுத்து என்ன, ஒரு சொப்பனம் காணுகிறார். என்ன சொப்பனம்? அரிக்கட்டு எல்லாம் நிக்கிறதாட்டும், பதினோரு அரிக்கட்டு நிக்கிறதாட்டும், அந்த அரிக்கட்டு எல்லாம் இவரை பார்த்து என்னது வணங்குறதாட்டும். இதுவும் என்ன, சின்ன பிள்ளை அது வாயத்தன்னு சொல்லுது. உடனே சகோதரர் இல்லை, நாங்க ஒன்னையா சேவிக்கணுமா? அடுத்து ஒரு சொப்பனம் காண்றார். எப்படி? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பதினோரு நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து இவரை எப்படி வணங்குறதா. அப்போ தகப்பனும் கேட்ப, நானும் உன் தாயும் உன்னை என்ன வணங்கணுமா என்று. ஆனா இங்கே தகப்பன் என்ன தன் இருதயத்திலே வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்கள் பொறாமை கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு அதிகாரத்துல இருக்கு. இதை நான் எதுக்கு இங்க சொல்ல வருகிறேன் என்றால், சின்ன சின்ன வீட்டு காரியங்களிலும் கூட பொறாமை ஈஸியா உங்களுடைய இருதயத்துக்குள்ள நுழைஞ்சிரும். இங்கே சகோதரருக்குள்ளே பொறாமை வர காரணம் என்ன? தேவன் ஒரு மனுஷனை முன்குறிக்கிறார், அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரி, ஒரு சொப்பனம் தானே காண்கிறான் என்று நிசாரமாக விட முடியவில்லை. ஒரு தரிசனம் தானே காண்கிறான் என்று சொல்லி நிசாரமாக விட முடியவில்லை. இவ்வளவிற்கும் யோசேப்பு என்ன தப்பு பண்ணினான்? ஒரு தப்பும் பண்ணவில்லை. யோசேப்பை தகப்பன் தான் சிநேகித்தான். எப்படி யோசேப்பை தகப்பன் தான் சிநேகித்தார்? அது யோசேப்பினுடைய குற்றம் இல்லை. யோசேப்புக்கு ஆண்டவர் தான் தரிசனத்தை கொடுத்தார், அது யோசேப்பினுடைய குற்றம் இல்லை. ஆனால் இதற்காக யோசேப்பு அடைந்தான துன்பம் எவ்வளவு? விற்கப்படுகிறான், அடிமையாகிறான், சிறைச்சாலையில் இருக்கிறான், வீட்டிற்கு அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லாதான பரிதாபமான நிலைமை. இவ்வளவுத்துக்கும் காரணம் என்ன? பொறாமை. பொறாமைக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது? கொஞ்சம் இடம் கொடுக்க கூடாது. அடுத்த புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது நமக்கு ஒரு காரியம் தெரியும். என்ன? இரண்டு குமாரர்கள் உண்டு ஒரு தகப்பனுக்கு. இளையவன் என்ன செய்தான்? எல்லாவற்றையும் எடுத்துட்டு போனான். எல்லாவற்றையும் எடுத்துட்டு போய் எல்லாம் ஊதாரித்தனமா செலவு பண்ணியாச்சு. வீட்டுக்கு வரும்போது தகப்பன் என்ன செய்யறான்? அரவணைச்சுக்கிட்டார். மூத்த மகன் என்ன, வயல்ல இருந்து வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது அங்க என்ன ஆடலும் பாடலும் வீணை வாத்தியங்கள் எல்லாத்தையும் சத்தம் கேட்கும் போது வேலைக்காரனை பார்த்து கேட்கறான், அங்க என்ன சம்பவம்? அப்ப என்ன சொல்றா, உங்க தம்பி இளையவன் வந்ததுனால கொழுத்த கன்றை, அந்த வார்த்தையை கேட்கும் போது அவனுக்கு பொறாம உண்டாகுது.
கொளுத்த கண்டை அடிச்சு அங்க விருந்து வச்சிருக்காரு. உடனே இங்க பொத்துட்டு வருது. எப்படி? நான் இத்தனை வருஷம் தகப்பன்ட்ட உத்தமமா இருந்தேன், ஒரு ஆட்டுக்குட்டி எனக்கு தரலையே. அப்ப எப்படி பிசாசானவன் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் சரி, எந்த விதத்தில் அவன் வருகிறான் என்பது தெரியாது. அதான் முக்கியம். நான் எதுக்கு உங்கள்ட்ட சொல்ல வருகிறேன் என்றால், நம்ம அனுபவத்துல இருக்கோம் அனுபவத்துல இருக்கோம் சொல்லிட்டு இருக்கோம், ஆனா ஒண்ணும் கிடையாது. பிசாசுக்கு இடம் கொடுத்திருப்போம், ஆனா தெரியாது. இங்கே மூத்த மகன் பொறாமைக்கு இடம் கொடுக்க காரணம் என்ன? அந்த வார்த்தை, கொளுத்த கன்று. அங்க சகோதரர் பொறாமைக்கு இடம் கொடுக்க காரணம் என்ன? தேவன் கொடுத்த தரிசனம், தகப்பன் கொடுத்த வண்ண நிறமுள்ள ஆடை. அடுத்த ஒரு காரியம் சொல்லுகிறேன். எஸ்தர் சரித்திரத்தில் இருக்கிறது. அங்கே என்ன ஆகாஸ்வேர் என்கிறதான ராஜாவுடைய காலத்திலே ஆமான் என்கிறதான ஒரு மனுஷனை அந்த ஆகாஸ்வேர் ராஜா பிரபுக்களுக்கு மேலாக வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வைக்கும் போது என்ன கட்டளையும் கொடுத்தான்? எல்லா மனுஷர்களும் அந்த ஆமானுக்கு என்ன தலை வணங்க வேண்டும் என்று. ஆனால் மொர்தெகாய் என்கிறதான யூதன் என்ன செய்யவில்லை? தலை வணங்கவே இல்லை. இது யாருக்கு தெரியாது? ஆமானுக்கு தெரியாது. கூட இருந்ததான மற்ற ஜனங்கள் கேட்டார்கள் மொர்தெகாயிடம், நீ ஏன் ஆமான் போகும்போது தலை வணங்கவில்லை, ராஜாவுடைய கட்டளைக்கு நீ கீழ்ப்படியவில்லையா என்று. அவன் சொன்னான், நான் யூதன் என்று. இந்த நியூஸ் யாருக்கு போகுது? ஆமானுக்கு போறது. அதன் பிறகு ஆமான் பார்க்கும்போது இவன் தலை வணங்காமல் இருக்கிறான். இவனுக்குள்ள என்ன உண்டாகிறது? எரிச்சல் உண்டாகிறது. இப்படி ஒரு மனுஷன் என கீழ்ப்படியாமல் இருக்கிறான்னு சொல்லி அவனை மாத்திரம் அல்ல, யூத ஜனங்களை கொல்ல முயற்சி பண்ணுகிறான். முடிவு அவனுக்கு பரிதாபமாக அமைந்தது. இவை எல்லாமே பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுப்பதனாலே. பிசாசு தானே என்று இருக்காதீர்கள். எப்படி பிசாசு தானே என்று இருக்காதீர்கள். அதற்கு இடம் கொடுப்பீர்களே ஆனால் நீங்கள் மரிக்கும் வரைக்கும் அவன் உங்களுக்குள் இருந்து கசப்பையும் வாசியும் எரிச்சலையும் கொலை முயற்சியும் சதித்திட்டத்தையும் பழி வாங்குகிறதும் வைராக்கத்தையும் உங்களுக்குள்ளே தூண்டிக் கொண்டே இருப்பான். ஜெபிக்க தோணாது, வேதம் வாசிக்க தோணாது, உபதேசம் கேட்க தோணாது. ஆனால் என்ன, அடுத்தவங்க பழிக்கு பழி வாங்க வேண்டிய ஒரே எண்ணம் இருக்கும். அதில் கேட்ட சுவிசேஷ விசுவாசிங்கள், பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஜெபம் பண்றதுல அதிக ஜாக்கிரதை உள்ளவங்களா இருந்து உங்களை கண்டுபிடிங்க.